சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 10/4/2025ங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6-7 விற்பனை பதிவு இருக்குதுங்க. விற்பனை பதிவை முழுமையாக பாருங்கள். ஒரு தலையீத்து கிடாரி, பல் போடாமல் சுழி சுத்தமான கிடாரி, எல்லாமே தெளிவாக இருக்குங்க. செனையில் இருக்குது. ஒரு கறவை மாடு டாப் குவாலிட்டியான கிடாரி கண்ணோடு இருக்குது. ஒரு வாடலில் ஒரு கிடாரி கண்ணோடு கறவை மாடு இருக்குதுங்க. ஒரு சினை மாடு நல்லா டயர் வண்டி ஏறதாட்ட அற்புதமான மாடு ஒன்று இருக்குதுங்க. ஒரு ஜோடி காளைக்கன்று, செவலக்கன்று மற்றும் மயிலக்கன்று, ஜோடி காளைக்கன்று இருக்குதுங்க. எல்லாமே தெளிவாக பாருங்கள். வீடியோ பதிவில் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறேங்க. பல் போடாத கிடாரிங்க. தலையீத்து 4 மாதம் சினை உறுதிங்க. மயிலக்காலைக்குன்னு சேர்க்கப்பட்டிருக்கிறதுங்க. காங்கேயம் கன்று போடும். குணவனத்தில் நல்ல குணவனமாக இருக்குதுங்க. வண்டியிலேருந்து வந்ததையும் இன்றைக்கி வீடியோ போட நேரம் ஆயிடுச்சுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மாடு கழுவி விடக்கூட நேரம் இல்லை, அப்படியே வீடியோ எடுத்துட்டோம். நல்ல பால் வெண்மைங்க, சுழி சுத்தமான கிடாரி, கொம்பு தலையில் நல்லா அழகாக நல்லா வந்து சேரக்கூடிய முகத்துலைங்க, குணவனத்தில் தலையீத்தில் கண்ணுக்குட்டியிலேருந்தே நல்ல முறையாக பழக்கி வச்சுருந்த கிடாரிங்க. காம்பு மடி எல்லாமே நீங்கள் பிடிச்சி நியமிக்கலாம். குழந்தைய வேணாலும் பிடிக்கலாமுங்க. அந்தளவுக்கு ரொம்ப சாதுவான குணமாக இருக்கும். கண்ணு காங்கேயம் கன்று போடுங்க. சுழி சுத்தமான கிடாரி. வேணும்னா தொடர்பு கொண்டு கேளுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. உடம்புல கை வச்சிட்டோம்னாவே வந்து பார்த்திங்கன்னா வாழை தூக்கி நல்லா குணச்சிக்கிட்டு நிற்கும். அந்தளவுக்கு நல்ல பொறுமைங்க. கை பழக்கத்தில் கண்ணுக்குட்டியிலேருந்தே நல்ல கை பழக்கமாக இருந்ததுங்க. நல்ல வெண்மையான நிறம்ங்க. இன்னுமே நம்ம கழுவி விட்டு பார்த்தோம்னா ரொம்ப தெளிவாக இருக்கும். மல்லிகைப்பூ வெண்மையாட்டு நல்ல பால் மேலேயே வந்து சேரக்கூடிய கிடாரிங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா காங்கேய மாடுகள் வந்து 18 ஈத்துலேருந்து ஒரு 20 ஈத்து போடுங்க. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 4ஆம் ஈத்து மாடுன்னு சொல்லிட்டாவே வந்து மாட்டுக்கு வயசாயிருச்சுன்னு நினச்சிக்கிறாங்க. அப்படி கிடையாது. ஈத்து அப்படிங்கிறது அதோடைய ஒரு நம்பர் தானே தவிர மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா 10 ஈத்து 12 ஈத்து 18 ஈத்து போட்டாலும் மாடு வந்து அப்படி நல்ல முறையாக வச்சுருந்தோம்னா, நல்லா பராமரித்தோம்னா மாடுக்கு தெளிவாக இருக்குங்க. இந்த கிடாரி பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தலையீத்துங்க. இன்னும் 10 வருஷத்துக்கு வச்சுக்கலாம். 4 மாதம் சினை உறுதிங்க. கால்நடை மருத்துவ உறுதி செஞ்சிட்டோமுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். இது நம்ம தெரிஞ்ச நண்பர்கிட்ட கண்ணுக்குட்டியிலேருந்தே வளர்த்துன கிடாரிங்க. பல் போடுறதுக்கு இன்னொரு கொஞ்ச நாள் ஆகுங்க. பல் போடாமல் தற்போது வந்து பார்த்திங்கன்னா 4 மாதம் சினை உறுதி, மயிலக்காலைக்கு சேர்த்துருக்குதுங்க. கால் கருப்பு கீழேருந்து மேலே வரைக்கும் தெளிவான கால் கருப்பு இருக்குங்க. கிளறி நல்லா கோழி முட்டாட்டம் இருக்குங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்துட்டிங்கன்னா பல் போடாத கிடாரி, 4 மாதம் சினை உறுதிங்க. பால் மேலையில் வரக்கூடிய கிடாரி, நல்லா சோ குவாலிட்டியாக வருங்க. நம்ம டெலிவரி கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கழுவி விட்டு கயிறுகள்லாம் மாற்றி முகரச்செண்டெல்லாம் போட்டு கொம்புகள்லாம் கருப்பு கயிறு போட்டு தெளிவாக அனுப்பிச்சி விட்றோங்க. இன்றைக்கி அவசரம் நேரம் வீடியோ போடுற நேரம் ஆகிட்டுக்காட்டி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே போட்டிருக்கிறோம். விருப்பம் இருக்கிறவங்க பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். இதோட விற்பனை விலை 41,000 ரூபாய்ங்க. 4 மாதம் சினை உறுதி 100% பண்ணியாச்சுங்க. வேணுங்கிற நண்பர்கள் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் வெளிச்சம் இருக்கும்போது தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாம். அதே மாதிரி நம்ம ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா 2 இடத்துல இருக்குதுங்க.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பக்கத்தில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டத்தில் கோயம்புத்தூர் ரோட்டில் வந்திங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. வீடியோ பதிவில் ரெண்டாவதாக பார்க்குறதுங்க நல்ல டயர் வண்டி சைஸில் இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல பெருமாடு, மயில மாடுங்க. நல்ல பழைய டைப்பான வட்டக்கூம்பு மாடுங்க. கறவை வந்து பார்த்திங்கன்னா கன்று போட்டதுக்கப்புறம் நேரம் 3 லிட்டர் கறவைங்கிற 3.5 லிட்டர் கறவைங்கிற மடியில் பால் இருக்குங்க. நம்ம ஒரு 2, 2.5 அந்த மாதிரி கறந்துட்டு நம்ம கன்று கூட்டுக்கலாமுங்க. கன்று தெளிவாக வந்து சேர்ந்துடும். மயிலக்காலை இணை சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு காலை அணைக்க வேண்டியது இல்லைங்க. வீடியோ பதிவு முழுமையாக பார்த்தீங்கன்னா மாட்டோட குணவனம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தெரியுங்க. மாடு நேற்று நம்ம இடத்துக்கு வந்தது. ஆனால் தீன் தண்ணி, தவிடு குடிக்கிறது, பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, வைக்கோல், சோளத்தட்டு எது போட்டாலும் ஒரு துளி கழிக்காமல் சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்ல வாய் கிடச்சுங்க. ஏதாவது புதுசாக மாடு வாங்குறவங்க இந்த மாதிரி மாட்டை வாங்கி நீங்கள் பால் கறந்து பழகணும் அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் கறந்து பழகலாமுங்க. ஏன்னா அந்தளவுக்கு குவாலிட்டி இருக்குது, தரம் இருக்குதுங்க. மாட்டில் வந்து குணம் இருக்குது, மடிகாம்பு சுத்தம் இருக்குங்க. கன்று போட்டால் 4 காம்புலையும் பால் வரும். காங்கேயம் கன்று போடுங்க, சுழி சுத்தமாக இருக்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். பெருமாட்டில் நல்லா டயர் வண்டி இருந்தாட்டம் நல்லா பின்னாடி இருந்து முன்னாடி வரைக்கும் சவுனான மாடு. நாலாம் ஈத்து மாடு வேணும்னா தாராளமாக தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கணும், எடுத்துக்கலாமுங்க. கன்று போட்ட பிறகு நம்ம 2.5, 2.75 லிட்டர்லாம் கறந்துட்டு கன்று போட்டாலும் கன்று நல்லா வளமாக வரக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடுங்க. மீண்டும் ஒரு முறை விவரத்தை கேட்டுக்குங்க. மாடு நாலாம் ஈத்துங்க. அதாவது போடுற கன்று நாலாவது கன்று, போடுற கன்று நாலாவது கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். மடியில் காம்பில் கை வச்சு எங்கே வேணால் என்ன வேணால் பண்ணிக்கலாமுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. நாலாம் ஈத்து மாடு 9 மாதம் சினைங்க. இன்னொரு 20 நாளில் கன்று போட்டுக்கும். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கலாமுங்க. கன்று போட்ட பிறகு ஒரு 2.5, 2.75 கறந்துட்டு கன்று கொடுக்கலாம். இந்த மாட்டோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 57,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. மாட்டில் நல்லா பெருமாடுங்க. தெரிஞ்ச பக்கம் ஒரு 2-3 தான் வந்து ஒரே இடத்துல கறந்துட்டு இருந்த மாடுங்க. தெரிஞ்ச நண்பர்கிட்டே இருந்த மாடு தான். தாராளமாக நீங்கள் நம்பி வாங்கிட்டு போகலாமுங்க. அதே மாதிரி மாட்டில் நாளைக்கு கன்று போட்டு கம்ப்ளைண்ட் இருந்தால் 100% இருக்காதுங்க. அப்படியே இருந்தாலும் நீங்கள் மாட்டை கொடுத்துட்டு உங்கள் பணத்தை அப்படியே திருப்பி வாங்கிக்கலாமுங்க. மாட்டுக்கு மாடு தான் மாற்றி கொடுப்போம் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறது கிடையாது. மாடு ஓகேவா, ஏதாவது ஓகேவா தான் வச்சுக்கலாம். ஏதோ ப்ராப்ளமாக இருக்குதுங்களா, பிடிக்கலையா, கறவைக்கு நிற்கல, ஏதாவது பாயர் வருது, இடிக்குது, இந்த மாதிரி தொந்தரவுலாம் எந்த தொந்தரவு பண்ணாலும் மாட்டுக்கு 100% நம்ம கேரண்டிங்க. நீங்கள் கொடுத்த பணத்தை உடனே ரிட்டன் வாங்கிக்கலாமுங்க. சொன்னீங்கன்னா வந்து மாடு ஏற்றிட்டு வந்துடுவோம். இல்லைன்னா நீங்கள் கொண்டாந்து விட்டுட்டு அமௌண்ட் வந்து வாங்கிட்டு போயிடலாம். அமௌண்ட்டை பிடிச்சிட்டு கொடுக்குறது இல்லை வந்து வேறு மாடு தான் மாற்றி கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறது நம்மக்கிட்ட சுத்தமாக கிடையாதுங்க. ஏன்னா 100% அப்படிங்கிறது சினை மாடுகளை பொறுத்தளவுக்கு தெரிஞ்ச இடத்துல கறந்துட்டு இருந்தால் மட்டும்தான் நாங்கள் வாங்கிட்டு வந்து போடுறோமுங்க. அப்படி நம்ம வெளியில் எங்கே வாங்கினாலும் கறவை மாடாக இருந்தால் பார்த்து வாங்கிக்கிறோமுங்க. அதனால தான் நிறைய நண்பர்கள் வந்து கூப்பிட்றாங்க, சினை மாடுகள் இருக்குது கொண்டு போங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம சேனல் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறவங்க கூட அவங்கள்ட்ட நம்ம சொல்கிறது கன்று போட்டால் நீங்கள் கூப்பிடுங்க அப்படின்னு நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். கன்று மாடுகள் இருந்தாலும் தாராளமாக நீங்கள் தகவல் சொல்லுங்கள், நம்மளே வாங்கிக்கலாமுங்க. இந்த மயில மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 57,000 ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம்.
வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு ஜோடி செவலை மற்றும் மயிலை காளை கன்றுகளுங்க. கன்று ரெண்டும் நல்லா நெட்டு நீளத்தில் தெளிவாக இருக்குங்க. கால் கருப்பு நல்லா கால் கருப்பு இருக்கும். கொம்புகள் நாலும் ஒரே மாதிரியான கொம்பு அமைப்பு இருக்குங்க. கன்று ரெண்டு பெருவெட்டு கண்ணாக வந்து சேருங்க. கண்ணுக்கு வயது 10 மாதமான ஒரு ஜோடி செவலை மற்றும் மயிலை காளை கன்றுகளுங்க. கண்ணாமூலி கொம்பு தலையில் கைகள் ஊக்கத்தில் குழாம்புல் நாளும் நல்லா உருட்டி வச்ச மாதிரி கருப்பட்டி எச்சில் ஊற்றுற மாதிரி தெளிவான குழாம் அமைப்புங்க. நல்லா நைஸ் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய கன்றுகளுங்க. ரெண்டு நீளத்துலேயும் உயரத்துலேயும் கொம்பு தலையிலையும் நாளைக்கு ஒரு ஜோடி காலையில் நல்ல ஒரு பல் போடும். பல் போட தரத்தில் ரெண்டு பல்லில் வந்து பார்த்திங்கன்னா தரமாக ஒரே மாதிரியாக வந்து சேரக்கூடிய கன்று. ரெண்டு கண்ணாட்டை சேர்த்திருக்கிறவங்க. கன்று ஜோடி பிடிச்சிருந்ததுன்னா மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு தெளிவுபடுத்தி கூப்பிடுங்க. கன்று நல்லா நெட்டு நீளம் இருக்குங்க. வயிறு தொங்கல் இருக்காது, நடுமுதுகு நெரிசல் இருக்காது, சுழி சுத்தம் இருக்குங்க, தொப்புள் கூடியும் இருக்காதுங்க. புறமாடு வால் சன்னம் எல்லாமே தேவையான அளவுக்கு இருக்குங்க. காயடிச்சு காது வாட்டி விட்டோம்னா நல்லா வந்து பார்த்திங்கன்னா ரெண்டும் ஒரே மாதிரியான காளையாக வந்து சேர்ந்துருங்க. ஒரு ஜோடி செவலை மற்றும் மயிலை காளை கன்றுகளுங்க. சுழி சுத்தம் குறைப்பொழுது அதெல்லாம் எதுவும் இல்லாமல் தெளிவான கன்றுகள். இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 49,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோங்க. கன்று ரெண்டு நல்லா வாய் கடிச்சு இருக்குங்க. எது போட்டாலும் சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்ல வாய் கடிச்சு இருக்குது. வால் இருக்கும், கைகால் ஊக்கம் எல்லாமே தெளிவாக இருக்கும். நெட்டு நீளத்துலேயும் நல்ல நெட்டு நீளம் இருக்கும். ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா தரமாக வளர்த்துனீங்க, குவாலிட்டியாக நல்லா கொடுத்து வளர்த்துனீங்கன்னா ரெண்டு ஒரு ஜோடி காலையில் நல்லா தெளிவான காளையாக வந்து சேர்ந்துருங்க. விற்பனை விலை 49,000 ரூபாய்ங்க. கன்று ரெண்டு ஃபோட்டோ வீடியோவில் சின்னதாக தெரியலாமுங்க. ஆனால் கன்று ரெண்டும் நல்ல பெருவெட்டு கண்ணாக வந்து சேரும். இப்போவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11.5 புடி 12 புடிக்கு கிட்டத்தட்ட நெருக்கி வர அளவுக்கு உயரம் இருக்குது, நீளம் இருக்குதுங்க. வேணும்னா ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. விற்பனை விலை 49,000 ரூபாய்ங்க. இதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய மாடுகள் கன்றுகளையும் பாருங்கள். எது பிடிச்சிருந்தாலும் தெளிவாக மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு பார்த்துட்டு கூப்பிடுங்க. அதே மாதிரி விளக்கங்களை விலை விவரத்தையும் தெளிவாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள்.
வீடியோ பதிவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுங்க ரொம்ப ரேர் கலரான புறாங்க. அதாவது காங்கேய மனத்தில் வந்து பார்த்திங்கன்னா மயிலை, காரி, செவலை, காராம்பசு, சந்தன பிள்ளை இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குதுங்க. அதில் வந்து ஒரு வேரியஸான கலர் வந்து பார்த்திங்கன்னா குறா கலருங்க. சுத்தமான குறா மாடுன்னு சொல்லுவாங்க. இந்த மாட்டோட முழு விவரங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் நம்ம வாங்கியிருக்கிறோமுங்க. வாங்கின இடத்துல நம்ம அப்படியே வீடியோ போட்டுருக்குறோம். வண்டியில் வந்து மாடு வந்துட்டு இருக்குது. மாட்டை நேரில் பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம இடத்துக்கு நீங்கள் வந்துடலாமுங்க. கரூர் மாவட்டம் பரமத்தியில் இருக்குதுங்க. மாடு நல்ல சுழி சுத்தமாக இருக்குங்க. நல்ல குணவனத்தில் இருக்கும். குறா அப்படின்னா இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரிஜினல் குறா நிறத்துலேயே இருக்குங்க. வாலிருந்து, காதுலேருந்து, குழாம்புலேருந்து, கால் முன்னத்தாங்கால், பின்னத்தாங்கால், உடம்பு, நெத்தி, கொம்பு, தலை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த வெண்மையான நிறத்துலேயே இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா காங்கேயத்தில் குறா மாடுங்க. தற்போது வந்து பார்த்திங்கன்னா சினையாக இருக்குது. இன்னும் கன்று போட்டுக்குங்க. இன்னொரு 15 நாள் கன்று போட்டுக்கும். 4 பல்லுங்க. ரெண்டாம் மீது ஏற்கனவே ஒரு கன்று வந்து பார்த்திங்கன்னா கெடாரி கன்று, செம குவாலிட்டியான கன்று அவங்க மாடு வச்சுருந்தவங்ககிட்ட இருக்குதுங்க. தீன் தண்ணி அடர் தீவனம் எடுத்துக்கிறதால நல்லா வாய் கடிச்சுங்க. புது இடம் பழைய இடம் அப்படிங்கிறது ஒன்றும் பெருசாக பார்க்காதுங்க. மடி வந்துருச்சுங்க. இன்னொரு 10 to 15 நாளில் கன்று போட்டுக்கும். அந்த அறை வந்து பார்த்திங்கன்னா யூரின் போகிற அந்த சாணம் போகிற இடத்துல ரெட்டிஸாக இருக்கும். அந்த வால் முடியும் கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த கலர்ஃபுல்லாக இருக்குங்க. அந்த ப்ரௌனிஸாக தான் இருக்கும், அந்த ரெட்டிஸாக இருக்கும். கண்ணாமூடி அந்த கண்ணு சூடுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த கண்ணை சுற்றி இருக்கிற சூடு, அந்த காது உள்மடல், மூக்கு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெட்டிஸ் அந்த பிங்க் கலரில் வர்ற மாதிரி இருக்குங்க. அதே மாதிரி கருமுடி அப்படிங்கிறது இந்த மாட்டில் வந்து என்றைக்கும் முளைக்காது. அந்த மாதிரியான பியூர் குறாவான ஒரு மாடுங்க. காங்கேயத்தில் குறா மாடு 4 பல்லில் ரெண்டாம் ஈத்துங்க. 9 மாதம் சினையாக இருக்குது. இன்னொரு 15 நாளில் கன்று போட்டுக்கும். வேணும்னா தொடர்புண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. பியூர் வெண்மைங்க. 8 மாதம், அதாவது இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு சினையானாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பியூர் வெண்மையாக தான் இருக்கும். சினை கன்று போட்டாலும் பியூர் வெண்மையாக தான் இருக்குங்க. இது வந்து பால் மயில மாடு கிடையாதுங்க. சுத்தமான காங்கேயத்தில் குறா இனத்தில் வரக்கூடிய கலருங்க. நல்லா வெண்மையான நிறத்தில் வரக்கூடிய மாடு. வேணும்னா தொடர்புண்டு கேட்டு எடுத்துக்கங்க. விவரங்கள் அப்படிங்கிறது 4 பல்லுங்க. தற்போது 9 மாதம் சினை. கன்று போடுறதுக்கு இன்னொரு 15 நாள் ஆகுங்க. விற்பனை நிலவரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 64 ரூபா பட்ஜெட்டில் வருங்க. வேணுங்கிறவங்க தொடர்புண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. மாட்டை நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம ஃபார்முக்கு வந்துருச்சு. நேரில் வந்து நீங்கள் பார்த்து தரவாக செக் பண்ணி எடுக்கிற மாதிரி இருந்தால் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். 4 பல்லுங்க, 9 மாதம் சினைங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற மாடு வந்து பார்த்திங்கன்னா கண்ணு கிடாரி கண்ணுங்க. நல்ல வாடலில் இருக்கக்கூடிய மாடு. பல் வந்து 6 பல்லுங்க. கண்ணு கிடாரி கண்ணு. மாடு கண்ணு ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்கும். கறவை வந்து பார்த்திங்கன்னா மாட்டை பார்த்துட்டு பயந்துடாதீங்க. இந்த மாடு வந்து என்னடா கறக்குங்கிறாங்க, கறக்கமாக கறக்காதான்னு தெரியல அப்படின்னு பயந்துடாதீங்க. இருந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா காட்டில் மேய்ஞ்சிட்டு வெறும் பசு தண்ணி குடிச்சிட்டு நீங்கள் கண்ணுக்குட்டியை பார்த்தீங்கன்னாவே தெரியுங்க. மாடு எந்த வாடலாக இருந்தாலும் கண்ணுக்குட்டி நல்ல திமிழ் ஏத்தத்தில் நல்லா வட வடன்ட்டு இல்லாமல் நல்லா சைனிங்காக இருக்குது. நல்ல உடம்புல தான் இருக்குதுங்க கன்றுக்குட்டியும். ஏற்கனவே இருந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 2 லிட்டர் பால் கறந்துட்டு கன்றுக்குட்டி கொடுத்துட்டு இருந்தாங்க. கன்றுக்குட்டி ஒரு 1.5 லிட்டர் பால் ஊற்றுங்க. மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3.5 லிட்டர் பால் அந்த மடியில் இருக்கும். இப்போ நம்ம மண்டியிலேருந்து கொண்டு வந்து ஏற்கனவே வந்து கன்றுக்குட்டி ஊட்டிருச்சு. இருந்தாலும் பிடிச்சி கட்டிட்டு நம்ம பால் கறக்குறோம். எவ்வளோ பால் கறக்குதுன்னு பாருங்கள். கன்று நல்லா கிடாரி கன்றுங்க. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தம். விரிகொம்பில் வந்து சேருங்க. கொம்பு வந்து பார்த்திங்கன்னா வட்ட கொம்பில் சேர்றதுக்கு இன்னொரு 2 வருஷம் ஆகும்போது கொம்பு ரெண்டும் கூடி வந்துக்குங்க. நல்லா காலையில் நீங்கள் தவிடு தாளி அடை தீவனம் பச்சை போட்டு நீங்கள் கறந்தீங்கன்னா மாடு வந்து 2.75 லிட்டர் பால் வந்து நீங்கள் கறக்கலாமுங்க. கறந்துட்டு நம்ம கன்றுக்குட்டி கூட்டோம்னாலும் குப்புன்னு ஊட்டும். அந்தளவுக்கு மாட்டில் பால் இருக்கும். நல்லா உடசலுங்க. இருந்த இடத்துல தவிடு தீவனம் அடை தீவனம்லாம் பச்சை தீவனம்லாம் எதையுமே பார்த்ததே கிடையாதுங்க. வெறும் வரத்துட்டு வைக்கப்புல் காட்டில் மேயறதோட சரிங்க. நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு நாள் ஆச்சு. நல்லா தீவனம் தவிடு எடுத்துக்குதுங்க. கன்று நல்லா ஒரு 40-45 நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா காலக்கண்ணுக்கு ஈக்குவலாக இருக்குது. ஒரு காலக்கன்று ஒரு 50 நாளுக்கு கன்று எந்த அளவுக்கு நல்லா நெட்டு வெட்டில் இருக்குமோ அதே மாதிரி நல்லா நெட்டு வெட்டில் இருக்கக்கூடிய கன்று கிடாரி கன்றுங்க. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தம். கறவைக்கு காலணிக்க வேண்டியது இல்லைங்க. இப்போவும் சொல்கிறோமுங்க, இந்த மாடு 2.5 2.75 பால் தாராளமாக கறக்கலாமுங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு படி தான் கறக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிக்க வேண்டாம். நல்ல பெருவட்டான மாடுங்க. நல்ல தவிடு தண்ணி எடுத்துக்குது. பச்சை தீவனம்லாம் போட்டு பராமரித்தோம்னா இப்போவும் வந்து 2.5 லிட்டர் பால் நம்ம கறந்துட்டு கன்றுக்குட்டிக்குள்ள அந்தளவுக்கு மாட்டில் பால் இருக்குதுங்க. இந்த 6 பல் 3ஆம் ஈத்து கிடாரிங்க. கன்று கிடாரி கண்ணோடு இருக்குது. கறவைக்கு காலணிக்க வேண்டியதில்லை. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கலாம். தெளிவாக முடிவெடுத்த பின்பு வேணும்னா வீடியோ பதிவு முழுமையாக பார்த்துட்டு 2 நேரம் வந்து கறந்து பார்த்துட்டு எடுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. இருந்த இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விலை நம்ம அளவாக தான் கம்மியாக தான் கிடச்சிதுங்க. அதனால் நம்மளும் கம்மியாக தான் போட்டிருக்கிறோம். 2.5 ஒரு நாளைக்கு 5 லிட்டர் பால் இருக்குது அப்படிங்கிறதுக்காக வந்து நம்ம வந்து அதிக விலையும் போடலை. விற்பனை விலை 41,000 ரூபாய்ங்க. கன்று கிடாரி கன்று நேராக 2.5 லிட்டர் பால் நீங்கள் கறந்து பார்த்துட்டு கூட நீங்கள் பணத்தை போட்டு விடலாம். அந்தளவுக்கு கேரண்டியான மாடுங்க. விற்பனை விலை 41,000 ரூபாய்ங்க. கன்று கிடாரி கண்ணோடு இருக்குது. வேணுங்கிறவங்க மாட்டை கொண்டு போய் நல்லா பராமரிச்சிங்கன்னா சுத்தமாக 2.5 லிட்டர் பால் கறந்துட்டு கன்று போடலாமுங்க. அந்தளவுக்கு நல்லா மில்க் பால் வர்க்கமான மாடு தானுங்க. விற்பனை விலை 41,000 ரூபாய். வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டுட்டு 2 நேரம் வந்து கறந்து பார்த்துட்டு வேணுனாலும் கொண்டு போவாங்க. அதே மாதிரி இந்த மாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக யாராவது மாடு கறந்து பழகணும்னு நினைக்கிறவங்களாம் தாராளமாக இந்த மாட்டை வாங்கிட்டு போகலாமுங்க. ஏன்னா அப்படி ஒரு குணமணம் இருக்கும். அந்த வெச்சகால ஒரு நூல் மாற்றாது. எல்லா குவாலிட்டியும் இந்த மாட்டில் இருக்குதுங்க. குணவனத்தில் எல்லாமே இருக்கும். மாடு உடம்பு வச்சு வந்ததுன்னா இன்னுமே மாடு நல்லா செமையாக பார்க்குறக்கும் நல்லா இருக்குங்க. காளைக்கு வந்தீங்கன்னா நீங்கள் காளையை சேர்த்து விட்டிங்கன்னா மாடும் சினையாகி மறுபடியும் ஒரு 5 மாதம் கறந்துட்டு கண்ணை தனியாக விற்கிறனாலும் விற்றுக்கலாம். மாடு சினையானாலும் தாராளமாக திருப்பி கொடுங்க, நம்மளே எடுத்துக்கலாமுங்க. ஏன்னா இந்த பால் வர்க்கமான மாடுகளை நல்லா கன்றுக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா வண்டியில டிரைவர் விட்டுட்டாருங்க. ஊட்டினது போக வந்து மடியே இல்லாமல் இருந்தது. பால் எவ்வளோ கறந்ததுன்னு பார்த்திங்கன்னா 1 லிட்டர் பாலுக்கு மேலே கறந்துருக்குது. வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கங்க. வீடியோ பதிவில் அடுத்ததாக பார்க்குறதுங்க கிடாரிக்கன் போட்டிருக்கக்கூடிய மாடு.
கண்ணில் நல்ல டாப் குவாலிட்டியான கன்று, சோ குவாலிட்டியான மயில கன்று, பால் வெண்மையான கண்ணாக வரக்கூடிய கன்று, கிடாரி கன்றுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா மூணாவது கன்று தான் போட்டிருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். மடிகாம்பு சுத்தம் நல்லா இருக்குங்க. 3 3 ஒரு 6 லிட்டர் பால் கறக்கலாமுங்க. கன்று பால் மேலே வரக்கூடிய கன்று, கிடாரி கன்று. கிடாரி மடிகாம்பு நல்லா சுத்தமாக இருக்குங்க. வாய் கடிச்சு நல்லாயிருக்கும். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கலாம். கறவை வீடியோ வேணாலும் தனிப்பட்ட முறையில் நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறோம். மாடு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் வந்திருக்குது. நம்ம கறந்து பார்த்தாச்சுங்க. வீடியோ வந்து எடுக்க முடியல. தனிப்பட்ட முறையில் வேணால் வீடியோ எடுத்துக்கலாம். இல்லை முழு வீடியோ வேணாலும் நாளை விற்பனை பதிவில் போடுறோங்க. இந்த மாட்டோட முழு விவரங்கள் அப்படிங்கிறது மூணாவது கன்று கிடாரி கன்றுங்க. மடிகாம்பு சுத்தமாக இருக்கும். நேரம் 3 லிட்டர் பால் இருக்கும். யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. கன்று பால் மேலேயே வரக்கூடிய கன்று, கிடாரி கன்றுங்க. தாயும் கன்று ரெண்டுமே சுழி சுத்தம்ங்க. குணவனத்தில் நல்லாயிருக்கும். வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக 2 நேரம் வந்து கறந்து பார்த்து எடுத்துக்கலாம். ஃபோன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா மாடு எங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக நம்ம சொல்லிடுறோமுங்க. இந்த மாட்டோட விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 63 ரூபா பட்ஜெட்டில் சொல்லியிருக்கிறோம். கறவைக்கு 100% உத்தரவாதமாக கறந்து பார்க்குற வீடியோ வேணாலும் தனிப்பட்ட முறையில் அனுப்பிச்சிக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.